எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரைட், சூப்பராக இருக்கீங்களா? நானும் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி நம்ம ஸ்ரீ பத்மாசினி ஜோதிடத்தில் என்ன பார்க்க போகிறோம் இன்றைக்கி அப்படின்னா, சில பேர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாள் எப்படி இருக்குது, அதாவது ஒரு ஒரு கல்யாணம் கார்த்தி வைக்கணும், காது குத்தல் வைக்கணும், ஏதாவது ஒரு சுப நிகழ்வு இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, அவங்கவுங்க கேலண்டரை பார்த்துட்டு கேலண்டரில் சுப முகூர்த்த நாள் அப்படின்னு போட்டிருக்கோம். உடனே அந்த நாளை செலக்ட் பண்ணிடுறாங்க இல்லைங்களா? அதை மாதிரி பண்ணுறது கரெக்டாக அப்படின்னா, அதை விட அதை பண்ணுறது தப்புன்ற வார்த்தையை நான் சொல்ல மாட்டேன். அதை விட எப்படி பண்ணலாம் அப்படின்னா, இப்போது நீங்கள் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்க இல்லையா? அப்போ நீங்கள் தேர்ந்தெடுக்கிற நாள் எப்படி இருக்கணும்? அதுவும் சூப்பராக இருக்கணும் இல்லையா? அப்போ தான் அதுவும் எக்ஸலண்ட்டாக இருக்கும். இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, உங்களுடைய நட்சத்திரம் என்னன்றதை நீங்கள் பார்த்துக்கிறீங்க. உங்களுக்குன்னு ஒரு நட்சத்திரம் இருக்கும். நீங்கள் பிறந்த நாள் அன்னைக்கு பிறந்த தேதி, நேரம், இதை வந்து நீங்கள் பஞ்சாங்கத்தில் பார்த்தாலும் சரி, இல்லை ஒரு ஜோசியர்கிட்ட காட்டும்போது அவங்க ஜாதகத்தில் குறித்து கொடுத்துருப்பாங்க உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படின்னு. அந்த நட்சத்திரத்தை நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. எப்போவுமே ஒரு எங்கேயாவது கோயிலுக்கு அர்ச்சனை கிர்ச்சனை பண்ணுறேன்னா கூட நம்ம அதை யூஸ் பண்ணிக்கிறோம் இல்லைங்களா? அப்போது இந்த நட்சத்திரம்ன்றது கண்டிப்பாக முக்கியமாக தேவை. அப்புறமா எந்த நாள் வந்து நீங்கள் ஒரு சுப நிகழ்வு செய்யறதுக்கு நல்ல நாள் அப்படின்னு பார்க்குறீங்க. சுப நிகழ்வுக்கு மட்டும் இல்லை, பொதுவாகவே நாம் வந்து இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் நம்மளுக்கு, நமக்கு தனிப்பட்ட முறையில் எப்படி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுடைய நட்ச நட்சத்திரத்தை வச்சே நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இந்த நாள் நல்ல நாளா அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். உங்களுடைய நட்சத்திரம் உதாரணத்துக்கு சுவாதி நட்சத்திரம்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு சுவாதி நட்சத்திரம் அப்படின்னு இன்னைக்கு நாம் இந்த வகுப்பு யூடியூப் வகுப்பு எடுக்கிற தேதி வந்து பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஜூன் மாதம் பத்தொம்போதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாயந்தரம் அஞ்சு இருபது வரையும் விசாக நட்சத்திரம் இருக்குது. அப்போது இங்கே குறித்து வச்சுக்கிறோம் நட்சத்திரம் சுவாதி, இன்னைக்கு உண்டான நட்சத்திரம் விசாகம். அப்போ சுவா உங்களுடைய நட்சத்திரத்திலேருந்து அன்னைக்கு என்ன நட்சத்திரமோ அது வரையும் கவுண்ட் பண்ணிகிட்டே வரணும். அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் அப்படின்னு க கவுண்ட் பண்ணிகிட்டே வரோம் இல்லைங்களா? உங்களுடைய நட்சத்திரம் என்னவோ இது சுவாதி அப்படின்னா இன்னைக்கு வந்து விசாகம் அப்படின்னா இது எத்தனாவது நட்சத்திரம்? சுவாதிக்கு அடுத்தது என்ன?
விசாகம். அப்போ சுவாதிக்கு அடுத்தது விசாகம்னும் போது சுவாதி ஒன்று, விசாகம் ரெண்டு, ரெண்டுன்ற நம்பர் வருது இல்லைங்களா? ஒம்பது நம்பருக்கு மேலே வந்ததுன்னு வச்சுக்கோங்க. அப்போது என்ன பண்ணணும்? எவ்வளோ நம்பர் வருதோ அதை ஒம்போதால் வகுக்கணும். ஒம்போதால் வகுத்து மீதி என்ன வருதுன்னு பார்க்கணும். ஈவு போக மீதி என்ன வருது? இப்போ பத்தொம்போதுன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. பத்தொம்போது ஒம்போதால் வகுத்தீங்கன்னா என்ன வரும்? ரெண்டு ஒம்பது பதினெட்டு, மீதி ஒன்று. அதை மாதிரி இங்கே நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா ஒம்போதுக்குள்ளே இருக்குது, ரெண்டாவது நம்பரில் இருக்குது. இதை மாதிரி நம்ம இதை செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டோம். வச்சோடனே இந்த நம்பர் இருக்குது பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது, இதை மாதிரி எழுதி வச்சுருக்கோம் பாருங்கள். இதில் ஒன்றுன்னு வந்தால் நாள் ரொம்ப நல்லா இருக்குது, டிக் அடிச்சிருக்கோம் பாருங்கள். நாலு நல்லா இருக்குது, உங்களுக்கு நாள் நல்ல நாள், நீங்கள் செய்யலாம். ரெண்டுன்னு வந்தாலும் நல்லா இருக்குது. இதே இது மூணு அனுஷம்னு வந்திருக்குங்க. சுவாதி, விசாகம், அனுஷம். அப்போ மூணுன்னு வரும்போது மூணாவது நாள் நமக்கு பொறுத்த வரையும், அதாவது சுவாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரையும் அனுஷம்ன்ற நாளில் நல்ல நாள் இல்லை. அதாவது நல்ல நாள் இல்லைன்னா ஒரு சுப நிகழ்வு செய்யறதுக்கு, அதுக்காவது மற்ற வேலையெல்லாம் நான் செய்யாமல் உட்காந்துட்டு இருப்பேன்னா முடியாது இல்லைங்களா? அந்த வேலையை நம்ம செஞ்சுட்டு தான் ஆகணும். அப்போது அதுக்கு உண்டான ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான், ஒவ்வொரு மூணு மூணு நட்சத்திரத்துக்கு ஒவ்வொரு கிரகம் இருக்குது. அந்த கிரகத்தோடைய கட்டுப்பாட்டில் தான் அந்த நட்சத்திரமே இருக்குது. அந்த அதாவது கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த மூணு நட்சத்திரம் சூரியனுக்கு. சந்திரனுக்கு என்னங்க? ரோகிணி, அஸ்தம், திருவோணம். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், இன்னொரு தடவை சொல்கிறேன் இதை இப்போ. அடுத்தது செவ்வாய்க்கு என்ன? சித்திரை, மிருகசீரிஷம், அவிட்டம். அடுத்ததுங்க புதன், ஆயில்யம், கேட்டை, ரேவதி. இந்த மூணு நட்சத்திரம் புதனுக்கு. குருவுக்கு என்ன நட்சத்திரங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஆ கரெக்டா சொல்லுங்க. விசாகம், பூரட்டாதி, அடுத்தது புனர்பூசம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. இது குருக்கு. சுக்கிரனுக்கு பரணி, பூரம், பூராடம். இப்போ சனீஸ்வரருக்கு என்ன சொல்லுங்க பார்க்கலாம். பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. இந்த மூணும் சனீஸ்வரருக்கு. ராகுக்கு திருவாதிரை, சுவாதி, சதயம். இந்த மூணும் ராகு கிரகத்துக்கு. சரிங்களா? இப்போ அடுத்தது கேது கிரகம் ஒன்று பாக்கி இருக்கு இல்லைங்களா? அந்த கேது கிரகமுக்கு என்ன? அஸ்வினி, மகம், மூலம், இந்த மூணு நட்சத்திரமும் கேது கிரகத்துக்கு. இப்போ நாம் ஒரு உதாரண ஜா இதில் வந்து என்ன சொன்னோம், இங்கே சுவாதி நட்சத்திரத்துலேருந்து அனுஷம் வரையும் எண்ணும்போது மூணாவது நட்சத்திரம் வருது. மூணாவது நட்சத்திரம் இன்ட்டு மார்க் போட்டிருக்கேன், நல்ல நாள் இல்லை அப்படின்னு. ஆனால் நாம் என்ன பண்ணலாங்க, இங்கே அனுஷம் யாரோடைய நட்சத்திரம்? ஆ பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. அப்போ சனீஸ்வரருடைய நட்சத்திரம். இருந்த இடத்துலையே சனீஸ்வர பகவானை மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு நாம் இன்னைக்கு ஒரு வே ஒரு வேலையாக ஒரு விஷயமா வெளியே போகிறோம், அந்த வேலை நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு நாம் பிரார்த்தனை செஞ்சுட்டு கிளம்புனா அந்தந்த கிரகம் வந்து உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும். வேறு எதுவும் ஃபார்முலா கிடையாது. இதுதான் முக்கியமான ஃபார்முலா. இதை மாதிரி நாம் பண்ணும்போது உங்களுக்கு நல்லதெல்லாம் நடக்கும். ஒரு கல்யாணம் வைக்கணும், ஒரு சுப நிகழ்வாக கல்யாணம், காது குத்து, சீமந்தம், அந்த மாதிரி ஒரு சுப நிகழ்வு பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணிட்டு செய்யுங்க. இப்போ தான் ஜோசியத்தில் சொல்லியிருக்காரு, பத்மாசினி ஜோதிடத்தில் சொல்லியிருக்காங்க, நம்ம எந்த நாள் வேணுமோ எடுத்துக்கலாம், நம்மளுக்கு சௌரியமான நாள் எடுத்துக்கலாம், அதுக்கு குரு குரு கிரகத்துக்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு செஞ்சிடலாம் அப்படின்னு. அதுக்கு வேண்டாம். ஒரு இமீடியட்டாக ஒரு ஏதோ ஒரு வேலை செய்யணும், ஒரு இடத்துக்கு போகணும், அப்போ வந்து நாம் அந்த மாதிரி செய்யலாம். இப்போ இது புரியுது இல்லைங்களா? இதை மாதிரி நாம் செஞ்சால் என்றைக்குமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், உங்களுக்கு சந்தோஷம் இருக்கும், வாழ்க்கையில் எதுவும் உங்களை கைவிட்டு போகாது, உங்கள் கூடவே தான் எல்லாமே இருக்கும். நாள் தப்பாக எடுத்தோம்னா என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு ஜென்மம், சம்பத்து, வதம் அப்படின்னு இருக்கு. இது ஜென்மம், இது சம்பத்து, இது வதம். மூணுன்றது வதம். வதம்ன்றதுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நாம் வந்து வெளியே போகிறோம்னு வச்சுக்கோங்க, சொல்லியும் கேட்காம ஒரு வெளியே போகும்போது வதம் அப்படின்னா யாராவது ரெண்டு ரவுடிங்க அடிச்சுக்கிறாங்க, ரெண்டு சண்டை போட்டுக்கிறாங்க, ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிறாங்க, அந்த இன்னொருத்த மேலே பாய வேண்டிய கத்தி நம்ம மேலே வந்து பாயறதுக்கு சான்சஸ் இருக்குது. இல்லை ஒரு எதிர்பாராத விதமாக தீ பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இதை மாதிரி நம்ம சாதாரணமாக எவ்வளோ நிகழ்வுகள்லாம் பார்க்குறோம் இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா ரோட்டில் தேமேன்னு போயிட்டுருப்பாங்க, பார்த்தீங்கன்னா பஸ்ஸு வந்து மோதும், டூ வீலர் ஃபோர் வீலர் வந்து திடீர்னு மோதும், அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துருவார், இல்லை இறந்து போயிடுவாங்க. இதை மாதிரிலாம் ஆகுது இல்லைங்களா? இதுக்கு காரணம் வந்து இதை மாதிரி நம்ம பார்த்து செஞ்சால் நமக்கு வாழ்க்கையில் என்றைக்குமே ரொம்ப சிறப்பாக இருக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கலாம். இனிமே அடுத்த வகுப்பில் நாம் இதை பற்றி நம்ம மேற்கொண்டு பார்ப்போம். நன்றி.